25 ஆண்டுகள் முடிந்தது பிறகு 2001 இதே பிரச்சனை மீண்டும் வரும்போது அப்போது இருந்த வாஜ்பாய் தலைமையிலான அரசும் அடுத்த 25 ஆண்டுகளுக்கு தொகுதி சீரமைப்பு தொடர்பாக எந்த முடிவும் எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அது 26ல முடியுது. அந்த பிரச்சனை மீண்டும் தலை தூக்கும். அரசியல் ரீதியான பிரதிநிதித்துவத்தை இந்திய நாடாளுமன்றத்தில் ஒரு மாநிலம் இழக்கிறது என்றால் அதனுடைய இந்தியாவுக்குள்ள அதனுடைய குரல் வந்து குறைந்து கொண்டே இருக்கிறதுன்னு அர்த்தம். அது கூட்டாட்சியில சரியான அணுகுமுறையாக இருக்காது. தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக இன்னும் ஒரு 30 ஆண்டுகளுக்கு எந்த முடிவும் எடுக்காமல் ஒத்தி வைக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாங்க. அது மிகவும் அவசியமானது ஒரு கோரிக்கை அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன். ஏன்னா 1971வது ஆண்டு எடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் நாடாளுமன்ற இடங்கள் தீர்மானிக்கப்பட்டிருக்குது. அந்த அடிப்படையிலே தான் இன்னும் தொடரணும். அப்படி இருப்பது மட்டும்தான் ஓரளவுக்கு நியாயமாக இருக்கும். அது முழுமையான நியாயம்னு சொல்ல முடியாது. அது ஓரளவுக்கு அது நியாயமாக இருக்குது. அது இன்னும் தொடரணும் அப்படின்னு விரும்புகிறோம். ஏன்னா 71ல இந்திய அரசு வந்து மக்கள் தொகை கட்டுப்பாட்டை வலியுறுத்தி திட்டங்களை கொண்டு வந்தாங்க. அந்த திட்டங்களை தென் மாநிலங்கள், குறிப்பாக தமிழ்நாடும் கேரளாவும் மிக தீவிரமாக அமல்படுத்தியது. அதன் காரணமாக நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படிங்கிறது வந்து ஒரு கோட்பாடாக தமிழ்நாடு குடும்பங்களுக்கு மத்தியில் பரவியது. இங்கு அதனால அடுத்த பத்தாண்டுகள் அடுத்த பத்தாண்டுகள் அடுத்த பத்தாண்டுகள்னு வரும்போது மக்கள் தொகை குறைஞ்சிடுச்சு. அதனால உங்களுடைய ஒன்றிய அரசு முன்வைத்த திட்டங்களை நியாயமாக செயல்படுத்திய மாநிலங்களுக்கு அரசமைப்பில் நாடாளுமன்றத்தில் அரசியல் பிரதிநிதித்துவம் குறைவதா அப்படிங்கிற சந்தேகத்தை எழுப்பும் போது தான் 25 ஆண்டுகளுக்கு மக்கள் தொகை அடிப்படையில் அரசமைப்பு சட்டம் சொன்னபடி மக்கள் தொகை அடிப்படையில் இடங்களை தீர்மானிக்க மாட்டோம் அப்படிங்கிறத 42வது அரசமைப்பு சட்ட திருத்தம் மூலமாக கொண்டு வந்தாங்க. 25 ஆண்டுகள் முடிந்தது பிறகு 2001 இதே பிரச்சனை மீண்டும் வரும்போது அப்போது இருந்த வாஜ்பாய் தலைமையிலான அரசும் அடுத்த 25 ஆண்டுகளுக்கு தொகுதி சீரமைப்பு தொடர்பாக எந்த முடிவும் எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அது 26ல முடியுது. அந்த பிரச்சனை மீண்டும் தலை தூக்கும். ஏற்கனவே இதை வந்து கையில் எடுத்தது ஒன்றிய அரசு தான். அது நாடாளுமன்றத்துக்கு புதிய கட்டிடம் கட்டும்போது 888 இடங்களுக்கான மக்களவையாக அதை கட்டியிருக்குது. அப்போதே மக்களவை உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை அதிகரிக்கலாம் அப்படிங்கிற பேச்சும் அடிபட்டது. இப்போ 2026க்கு பிறகு எடுக்கக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பை அதன் அடிப்படையில் நாடாளுமன்ற இடங்கள் தீர்மானிக்கப்படும் அப்படின்னு ஒரு நிலை வரும்போது இருக்கக்கூடிய இப்போதைக்கு 2011 தான் கடைசியாக எடுத்ததுன்னு வச்சுக்கிட்டோம்னா அந்த 2011 அடிப்படையில் கால்குலேட் பண்ணி பார்த்தா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இடங்கள் வந்து குறையுது. வேறு வகைகளில் அதை வந்து இப்போ இருக்கிற மாதிரியே 543 இஸ்டு அப்படின்னு ஒன்னொன்னையும் பார்த்து போடலாம் அப்படின்னு நினச்சி பார்த்தாங்கன்னா அந்த வகையிலையும் அவங்க 888ன்னு உயர்த்துவதற்காக முயற்சி பண்ணாங்கன்னாலும் நமக்கு வந்து எண்ணிக்கை அப்படியே இருக்கும், ஆனால் பர்சன்டேஜ் குறைஞ்சி போகும். நாடாளுமன்றத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பர்சன்டேஜ் குறைஞ்சி போகும். அரசியல் ரீதியான பிரதிநிதித்துவத்தை இந்திய நாடாளுமன்றத்தில் ஒரு மாநிலம் இழக்கிறது என்றால் அதனுடைய இந்தியாவுக்குள்ள அதனுடைய குரல் வந்து குறைந்து கொண்டே இருக்கிறதுன்னு அர்த்தம். அது கூட்டாட்சியில சரியான அணுகுமுறையாக இருக்காது. அப்படிங்கிறதுனால இப்போ இந்த பிரச்சனையை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் சீரியஸான பிரச்சனையாக எடுத்து இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்றன. இதற்கு ஏற்பாடு செய்த முதலமைச்சருக்கு தமிழ்நாடு வாழ்த்துக்களையும் நன்றியையும் சொல்ல வேண்டும். அதோட சேர்த்து அந்த கூட்டத்தை பயனுள்ள கூட்டமாக மாற்றிய திமுகவோடு முரண்பட்ட கருத்து கொண்ட திமுக கூட்டணியிலிருந்து எதிர் அரசியல் செய்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் தமிழக வெற்றி கழகமும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டதன் மூலமாக, அதோடு சேர்ந்து அவர்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் கலந்து கொண்டதன் மூலமாக இந்த கூட்டத்தை முறையான கூட்டமாக அங்கீகரித்திருக்கிறார்கள். எழுப்பப்பட்ட பிரச்சனை குறித்து தங்களுடைய அக்கறையை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அதனால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வராத கட்சிகள் 5 கட்சிகளை தவிர மீதி அனைத்து கட்சிகளுக்கும் தமிழ்நாட்டு மக்கள் தங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் சொல்கிறார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
அதில் முக்கியமான விஷயம் வந்து முதல்வர் சொன்னது, இது வந்து தமிழ்நாடுக்கு உரிமைகள் பறிப்போகும் பட்சத்தில் இந்த மாதிரியான செயல்கள்லாம் நடக்குது. அப்போ எல்லா பேருமே கூடி ஒன்றா இருக்கணும், இது தனித்தனி கட்சியாகலாம் பார்க்கக்கூடாது, கட்சியை விட்டு வெளியே வரணும், நம்மளோட பிரச்சனைன்னு பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவர் பதிவு பண்ணியிருக்காரு. இந்த பதிவு எப்படி பார்க்குறீங்க?
அரசியல் கட்சிகளுக்கு இடையில இருக்கக்கூடிய வேறுபாடுகள் என்பது வேறு. தமிழ்நாடு ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டினுடைய நலன்களை பாதிக்கக்கூடிய பிரச்சனைகள்ல ஒருமித்த குரல் கொடுக்கணுங்கிற நிலைப்பாட்டை எடுப்பது வேறு. அப்படி ஒரு நிலைப்பாட்டில் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை பாதிக்கக்கூடிய பிரச்சனைகள்ல அனைத்து கட்சிகளும் தங்களுக்கு இடையில் உள்ள அரசியல் வேறுபாடுகளை மறந்து ஓரணியில் நின்று ஒருமித்த குரலாக வெளிப்பட வேண்டும் என்பது தமிழ்நாட்டு மக்களுடைய விருப்பம், ரொம்ப காலமாக இருக்கக்கூடிய விருப்பம். ஆனால் எல்லா அளவுகோல்களையும் மீறி தனி மனிதர்களுடைய பிம்பம் வந்து உயர்ந்து நிற்கக்கூடிய இடங்கள்ல அவர்களுக்கு இடையில இருக்கக்கூடிய ஈகோ கிளாஷும் பெரிய பிரச்சனையை உருவாக்குகின்ற சூழல்ல இது போன்ற ஒருமித்த குரல் முயற்சிகள் வந்து அவ்வப்போது வந்தாலும் அது முழுமையாக வெற்றியடையவில்லை.
ஆனால் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் எடப்பாடி பழனிசாமியும் மற்ற அரசியல் கட்சி தலைவர்களும் அந்த மாதிரியான நிலையை கடந்து வந்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டினுடைய முக்கியமான பிரச்சனைக்கு ஈகோ இல்லாமல் அனைத்து கட்சிகளையும் முதலமைச்சர் அழைத்திருக்கிறார். அந்த அழைப்பின் நியாயத்தை உணர்ந்து கொண்டு மற்ற கட்சிகளும் வந்திருக்கிறார்கள். அதனால திமுக கூட்டணி கட்சிகளும் சரி, திமுகவுக்கு எதிராக அரசியல் செய்யக்கூடிய கட்சிகளும் சரி, முதலமைச்சருடைய அந்த அறைகூவலுக்கு ஏற்ப ஒருமித்த குரல்ல வந்து இந்த தீர்மானத்தை ஆதரித்திருப்பது ஒரு புதிய அரசியல் பண்பாட்டை தமிழ்நாட்டுக்குள்ள அடுத்தடுத்து வரும் காலங்களில் வளர்த்தெடுக்கும்ங்கிற நம்பிக்கையையும் கொடுக்குது.